இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து கோதுமை மாவு குலோப் ஜாமுன் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை நம்ம எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அனைவருமே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த ஸ்வீட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்வீட் வந்து கோதுமை மாவு வச்சு நம்ம குலோப் ஜாமுன் தான் செய்ய போகிறோம். இப்போ நான் இதுக்கு ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கப் சர்க்கரை. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கோதுமை மாவை நம்ம கடாய் வச்சு நம்ம அடுப்பத்தை வச்சு கடாய் வச்சுருவோம். இப்போ பாத்திரம் வச்சாச்சு. இப்போ இது நல்லா சூடு ஏறட்டும். இப்போ இதில் நெய் ஒரு மூணு ஸ்பூன் நெய் சேர்த்துடலாம். நெய் சூடேறட்டும். இப்போ நம்ம மாவை சேர்த்துடலாம். நம்ம இந்த நெய்யிலே வந்து இப்போ பாத்திரம் சூடேறிடுச்சு. இப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கலாம். கலர் மாறிடக்கூடாது. மிதமான தீயிலே வச்சு நம்ம அந்த கோதுமை மாவை வந்து நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கணும். கொஞ்சம் வாசனை வர அளவு, இந்த பச்சை வாசனை போகிற அளவு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த குலோப் ஜாம் வந்து நம்ம போய் கடையில் போய் மாவு வாங்க தேவையில்லைங்க. சூப்பராக இருக்கும் இந்த கோதுமை மாவு குலோப் ஜாம் வந்து நம்ம கடை மாவு அளவுக்கு டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நம்ம ஆனால் அந்த மாவு வறுத்து நம்ம பக்குவமாக கரெக்டாக மட்டும் அளவுகள் எடுத்து நம்ம இதை ரெடி பண்ணிட்டோம்னாவே சூப்பராக இருக்கும். ஒரு நிமிஷம் இப்போ வறுத்துருக்கேன். இப்போ இன்னும் ஒரு செகண்ட் கொஞ்சம் நேரம் இன்னும் கொஞ்சம் வாசனை வர வரையும் நம்ம வறுத்தரலாம். நல்லா வறுத்தாச்சுங்க. ரெண்டு ரெண்டு நிமிஷம் தான் இதுக்கு வந்து டைமே. அதுக்கு மேலே ரொம்ப நேரமாக எடுத்துக்கக்கூடாது, கறிகிறாமல் நம்ம இப்போ வறுத்தாச்சு. நம்ம பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இப்போ இந்த மாவு நம்ம வறுத்து சேர்த்தாச்சுங்க. இப்போ இதில் சேர்க்க வேண்டிய பொருள் பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் நம்ம உப்பு சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்தாச்சு. இதுக்கு வந்து பேக்கிங் சோடா ஒரு கா கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சோடாப்பு இது சேர்த்தா தான் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வரும். அதனால் நம்ம சோடாப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா கலந்து விட்டுட்டு மாவு இப்போ கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். இந்த சூட்லேயே நம்ம இந்த பாலை நம்ம இதில் வந்து வேறு தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. நம்ம நெய் வாசனைக்கு நம்ம ஏற்கனவே நம்ம சேர்த்து வறுத்தாச்சு. இப்போ அது வந்து பால் தான் நம்ம சேர்க்க போகிறோம். காய்ச்சின பால் தான் நம்ம சேர்த்து இதில் கிளற போகிறோம். இப்போ இதில் நான் முக் டம்ளரில் ஒரு முக்கால் டம்ளர் அளவு நான் பால் எடுத்திருக்கேன். இதை இப்போ நான் இப்போ நல்லா ஒன்றா பிணைஞ்சிட்டு காட்டுறேங்க. மெயினாக இந்த குலோப் ஜாமுக்கு மெயினாக வந்து நல்லா உருட்டிடுறாங்க. விரிசல் இல்லாமல் இந்த மாவை நல்லா உருட்டி எடுக்கணும். இப்போ நான் பிணைஞ்சிட்டும் காட்டுறேங்க.
நான் இந்த மாவு கொஞ்சம் சூடாக இருக்கிறதே பிணையிறேன். பால் தான் சேர்க்கணும், தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது, இந்த டேஸ்ட் வராது. இப்போ நான் எடுத்த ஒரு கப் மாவு அளவுக்கு வந்து கரெக்டாக முக்கால் டம்ளர் அளவு பால் எடுத்திருக்கேன். இப்போ கரெக்டாக வந்துருச்சு. இதை இப்போ நம்ம நல்லா பிணைஞ்சிடணும். ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட நல்லா விரிசல் இல்லாமல் மாவை நல்லா பிணையிறதுல தான் இந்த குலோப் ஜாம் உருண்டை வந்து நல்லா வரும். இப்போ நான் வந்து நல்லா பிணைஞ்சிக்கிட்டு நான் உருட்டி காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா நம்ம குலோப் ஜாமுக்கு உருண்டைனா நல்லா உருட்டி எடுத்தாச்சு பாருங்கள். நல்லா உருட்டுறது தான் குலோப் ஜாம் வந்து விரியாத அளவுக்கு நல்லா உருட்டிடணும். இப்போ இது நான் பொரிச்சு எடுக்க இப்போ பாத்திரம் வச்சு நான் எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ எண்ணெய் காயட்டும். இப்போ இதுக்கு நம்ம சர்க்கரை பாவு ரெடி பண்ணிடலாம். ஒரு கப் சர்க்கரை எடுத்துருக்கேங்க. இப்போ நம்ம இதை பாத்திரத்தில் சேர்த்துடலாம். ஒரு கப் சர்க்கரைக்கு ஒரு கப் தண்ணி நம்ம சேர்த்துடலாம். இப்போ இதை நம்ம சர்க்கரை பாவு ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம சர்க்கரை தூ சர்க்கரை சர்க்கரை தண்ணிக்கு வந்து நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு இருக்கும். இப்போ இது நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ எண்ணெய் வந்து சூடு ஏறிடுச்சுங்க. எண்ணெய் வந்து ரொம்ப காஞ்சிடக்கூடாது. இப்போ ஓரளவு நல்லா கொஞ்சம் சூடு ஏறினோடனே நம்ம உள்ளே சேர்த்துடணும். அடுப்பை வந்து மிதமான தீயிலே வச்சு தான் நம்ம அந்த வேக விடணும். அடுப்பை வந்து ரொம்ப வச்சிடக்கூடாது, ஏன்னா ரொம்ப கலர் சீக்கிரம் மாறி உள்ளே வேகாமல் ஆயிரும். அளவாகவே தீயை வச்சு கொஞ்சம் சிம்மை விட கொஞ்சம் கூட வச்சு வேக விடணும். அப்பப்போ கொஞ்சம் இப்போ போட்டு ஒரு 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 நிமிஷம் சென்ற உடனே அந்த கலர் வர டைமில் நம்ம கரண்டியை விட்டு அப்பப்போ லைட்டாக கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இல்லைன்னா ஒரு பக்கம் சிகப்பாக மாறிடும். எல்லா பக்கமும் ஒரே மாதிரி கலர் வரணும்னா நம்ம கொஞ்சம் நே- விட்டு விட்டு கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்கா நம்ம கரண்டி விட்டு இப்படியே கலந்து விடணும். அடுப்பு தான் இதுக்கு வந்து கரெக்டான அளவில் வச்சு நம்ம வேக விடணும். இப்போ சர்க்கரை பாவு ரெடி ஆகிட்டு இருக்குங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட கொதிச்சிருச்சு. இப்போ ஒன்று ஒரு ஒரு ரெண்டு மூணு மொத்தம் அஞ்சு நிமிஷம் ஆகும் இது நல்லா ரெடியாகவே. லைட்டாக ஒரு கம்பி பதம் அளவு வந்தாவே போதும், நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாவு வந்து சர்க்கரை பாவு வந்து இப்போ தான் லைட்டாக பிசு பிசு இன்னும் ஒரு நிமிஷம் மட்டும் இருக்கணுங்க, ரெடி ஆகட்டும். இப்போ லைட்டாக இப்போ தான் பிசு பிசு தன்மை இருக்குங்க. இன்னும் ஒரு ஒரு செகண்ட் மட்டும் இருக்கட்டும். இப்போ பாவு ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தொட்டோன்னு நல்லா ஒரு இந்த பாவை தொட்டோன்னு இப்படி பிசு பிசுப்பு தன்மை வந்தாவே, இப்படி கையில் ஒட்டினாவே இந்த பாவு பதம் போதுங்க குலோப் ஜாமுக்கு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது வாசனைக்கு கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் லெமன் சேர்த்துக்கலாம். லெமன் லைட்டாக சேர்த்துட்டு இதுக்கு வாசனை கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்து சேர்த்துட்டு நம்ம இன்றைக்கி குலோப் ஜாமுன் இதில் உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நம்ம குலோப் ஜாம் வேக வச்சு எடுத்தாச்சுங்க. நல்லா உரு இதில் வந்து வெடிப்பு மட்டும் இல்லாமல் மட்டும் நம்ம உருட்டு உருட்டுறதான் பெருசே. இப்போ நம்ம உருட்டி எடுத்தாச்சு. நம்ம சர்க்கரை பாவில் நம்ம சேர்த்துடலாம். இப்போ நம்ம சர்க்கரை பாவில் சேர்த்தாச்சுங்க. இப்போ இது நல்லா ஊறட்டும். நம்ம ஒரு மணி நேரம் சென்று நம்ம பார்க்கலாம். இப்போ குலோப் ஜாம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஊறிடுச்சு, அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க ஊறி குலோப் ஜாமுன். இப்போ ஒரு ஒன்று ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஊறினா இன்னும் சூப்பராக செம்மையாக வந்திருக்குங்க. இப்போ நீங்களும் இதே அளவில் எடுத்து செஞ்சு பாருங்கள் மறக்காமல். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக நம்ம கடையில் போய் நூறுரூவா போட்டு வாங்குறத விட நம்ம வீட்டில் இருக்க போல் டக்குன்னு செஞ்சு கொடுத்தா இது குழந்தைங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமான மாவில் ச கோதுமை மாவில் செஞ்சதுனால இது வந்து சூப்பராக இருக்குது. எந்த ஒரு வித்தியாசமும் தெரியலை. மறக்காமல் உங்களுக்கு இந்த குலோப் ஜாமுன் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நீங்களும் இதே அளவில் எடுத்து செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள்.